விழா நடத்தும் போது பேசுகிறாப்புல. அப்போ பேசுகிறப்ப என்னன்னா, எப்பவுமே நகைச்சுவையான பாணியில் வந்து ஆரம்பிப்பார். அப்போ என்னன்னா, அந்த இடத்துல வந்து ஆக்சுவலாக நான் நடிகன் ஆயிருக்கேன், இன்னைக்கு இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் அப்படிங்கிறாப்புல. என்னது அது எல்லாருக்குமே தெரியும், நல்ல நடிப்பு, நல்லா காமெடியாக நடிப்பார், எல்லாமே தெரியுமே. இல்லை அப்போது சொல்கிறாரு, இல்லை இல்லை, நடிக்கிறதுக்கு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூளை கம்மியாக இருக்கணும் அப்படின்ட்டாரு. என்ன மூளை கம்மியாக இருக்கணும்னு சொல்கிறேன், சிரிச்சிட்டாப்புல. மூளை கம்மியாக இருக்கிறதுனால தான் நான் இன்னைக்கு நடிகனாக இருக்கேன் அப்படின்னு சிவகார்த்திகேயன் வந்து ஒரு பேச்சு. அது பயங்கர வைரலாக போயிட்டு இருந்தது. என்னன்னா, என்ன மூளை கம்மியாக இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டாருன்னா, இல்லை நமக்கு நிறைய மூளை இருந்ததுன்னா ஏதாவது டேரக்டர்ஸ்லாம் ஏதாவது சொல்லும்போது, சீன் சொல்லும்போது அப்புறம் நம்மளும் வந்து இல்லை சார் அந்த சீனை நீங்கள் இப்படி பண்ணிருக்கலாம், அப்படி பண்ணிருக்கலாம், அது இந்த மாதிரி பண்ணலாம், இப்படி பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது சஜஷன் சொல்லுவோம். இந்த சஜஷன் சொல்லும்போது என்ன ஆகும் அப்படின்னா, டேரக்டர்ஸ்க்கு சமயத்தில் பிடிக்காம போயிடும். அப்புறம் அவங்க நினச்சி சொல்ல வந்ததை சொல்ல விடாமல் போயிடுவாங்க. அப்புறம் அந்த மேக்கிங் வந்து சரியாக வராமல் கூட இருக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். அதனால தான் சொல்லுவாங்க, அதாவது ஒரு படம் வந்து it's always in the hands of director. அவருடைய கையில் தான் இருக்குது, அது எங்கே கட்டு எங்கே வரணும்.